உண்மையை உயிராய் கொண்டு ஊருக்காய் வாழ்ந்த ஞானி கண்ணன கல்வி தன்னை
அப்படி
ஆமா.
கற்பிக்க செய்த வள்ளல் விண்ணவர் அதிசயிக்கு மண்ணினை ஆண்ட செல்வன் காமராஜர் கதைபாட பாரத தாயை போற்றுவோமே.
ஆஹா
பொது வாழ்வில் நேர்மை, வார்த்தைகளின் வாய்மை, தனி வாழ்வின் தூய்மை என்ற ரசாயன கலவையை, அதாவது கலவையாக தோன்றிய மனிதன் தான்
அப்படி ஆமா அப்படி
சரி.
கரும வீரர் காமராஜர்.
பெருந்தலைவர்
நல்ல குணங்களை காணாத மனிதர்களின் மத்தியிலே
சரி.
மத்தியிலே
தெய்வ குணங்களோடு உலா வந்த திருமகன் கல்லாமையை இல்லாமல் ஆக்கவும் வறுமை இந்த நாட்டை விட்டு விரட்டவும் நாடு முழுவதும் வேள்வி நடத்திய நாயகன்.
அப்படி ஒழிக்கவும் சபாஷ்.
முக்கால் கை சட்டையிலும் முழங்கை வேட்டையிலும் சுய தேவைகளுக்காக, அதாவது சுயர் எழுப்பிக் கொண்ட அரசியல் துறவி.
சரி.
சரி.
அறியாமை என்னும் இருளிலே மூழ்கி கிடந்த தமிழகத்தில் இளம் பிள்ளைகளின் நெஞ்சிலே கல்வி வெளிச்சத்தை பாய்ச்சியே கருணை வள்ளல்.
ஆமா. ஆ.
அப்படி
ஒன்பது ஆண்டு காலம் நடந்த ஆட்சியில் தமிழகத்தை தலை நிமிர வைத்த தன்னிகரற்ற தலைவர்.
அப்படி
அதாவது இருள் சூழ்ந்த இந்தியாவின் தலையெழுத்தை இரண்டு தடவை மாற்றி எழுதி, எந்த பதவி மேனகை வந்தாலும் தன்னை மாற்றிக்கொள்ள முடியாது என்று சாதித்து காட்டிய அரசியல் மகரிஷி.
சரி. ஆமா.
அவருக்கு காலம் தந்த பெயர்தான் காமராஜ், மா மக்கள் தலைவர் காமராஜ்.
அப்படி ஆஹா அப்படி
அங்கே தேன்மதுரை பாட்டிசைக்கும் திருநாடா தன்குலத்தில் அமைதியான ஓர் குடியில், அமைதியான ஓர் குடியில் ஐயானி வந்துதித்தார்.
அமைதியான ஓர்குடியில், அமைதியான ஓர்மொழியில் அழகாக வந்துதித்தார்.
முள்ளாத்துண்டு சட்டைக்கு முதலில்லாத முதலாளி பொன்னில்லாத பொருள் இல்லாத பொன்னில்லாத புகழ் இல்லாத புகழ் இன்றி வசையில்லாத தென்பாண்டி சீமையிலே வாசமில்லாத விருதுப்பட்டி என்னும் கிராமத்தில்
சரி.
அப்படி
சாதாரண தேங்காய் வியாபாரி குமாரசாமி நாடாருக்கும் எழுத்தறிவு இல்லாத சிவகாமி அம்மையாருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி காமராஜர் பிறக்கின்றார்.
அப்படி அம்மையாருக்கும் ஆண்டு அடேங்கப்பா.
காமராஜர் பிறந்து ஆறாவது வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது தன்னுடைய தந்தையானவர் காலமானார்.
சரி, ஐயோ
அவராலே மேலும் படிக்க முடியவில்லை.
முடியவில்லை.
காமராஜர் படிப்படியாக வளர்ந்து சிறு வயதிலேயே நாட்டு பற்றி மிக்க உடையவராகவே வாழ்ந்திருக்கின்றார்.
வளர்ந்து அப்படி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாகாண கமிட்டி அங்கத்தினர் ஆனார்.
ஆண்டு அப்படி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் மாநில செயலாளர் ஆனார்.
ஆண்டு சபாஷ்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் தமிழ்நாடு காங்கிரஸ் ஆனார்.
ஆண்டில் அடேங்கப்பா
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பதவியேற்றார்.
ஆண்டு
அப்போது அவர் ஆட்சி காலத்தில் உயர்நிலை பள்ளி வரை இலவச கல்வி, அதாவது சத்துணவு திட்டம், அதாவது சீருடை திட்டம், ஒன்பது அணைகள் திறக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா அப்படி ஆமா அப்படி
தொழிற்சாலை அதிகம் கட்டி தேசிய அளவிலே இரண்டாவது இடத்தை பிடித்ததும் அவர் வாழ்ந்த ஆட்சி காலத்தில் தான்.
அப்படி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் நாள் கர்ம வீரர் கர்ம அதாவது காமராஜர் கண்மூடி அமரரானார்.
ஆண்டு அப்படி
இறைவனை இழந்து விட்டது போல் கதறி அழுதார்கள் மக்கள் எல்லாம்.
ஐயோ
வானம் அது அழுததம்மா, வையகமோ கலங்குதம்மா, வானமும் அழுததம்மா, வையகமோ கலங்குதம்மா, மவுன்றோடு முழுவதுமே, மவுன்றோடு முழுவதுமே மக்கள் வெள்ளம் கரைபுரே.
கலந்தோடு பொழுதிலே கலந்தோடு பொழுதிலே கலந்து சென்றார் காமராஜர்.
பாட்டாளி மக்களையும் படிப்பாளி ஆக்கி வைத்தார். பாரதத்தின் பெருந்தலைவர் பண்பாளன் சென்றாரே.
அதற்கு பெருந்தலைவர் அதற்கு பெருந்தலைவர் அன்பாக சென்றார்.
பெருந்தலைவர் உடல் தேசிய கொடியை போர்த்தியவாறு தனது இறுதி பயணத்தை தொடர்ந்தார். காந்தி பிறந்த அக்டோபர் இரண்டாம் நாளில் பெருந்தலைவர் காமராஜர் காற்றோடு காற்றாக கலந்து தெய்வமானார்.
நாளில் ஆகி வாழ்க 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 வாழ்க.
வாழ்க காமராஜ், வாழ்க காமராஜ். தொண்டு செய் மேன்மை அடைவாய், நன்மை செய் நன்மை அடைவாய்.
அப்படி அப்படி.
நன்றி, வணக்கம்.